Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் வந்து நம்ம காசு கொடுத்து வெளியில் லிக்யூடு வாங்குவோம் இல்லையா, கெமிக்கல் லிக்யூடு, அது மாதிரி எதுவுமே வாங்காமல் நம்ம வீட்டில் உள்ள பொருளையே வச்சு நம்ம வந்து பாத்ரூம் கிளீனிங்க்காக ஒரு லிக்யூடு தயார் பண்ண போகிறேன். அது எப்படின்னா ரொம்ப ஈஸி தான். வீட்டில் உள்ள நம்ம எப்பொழுதும் அன்றாடம் யூஸ் பண்ணுவோம் பார்த்திங்களா, அந்த பொருளை வச்சு தான் நம்ம நான் ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்குலாம் பிடிச்சிருந்துச்சின்னா கண்டிப்பாக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் பாத்ரூம் எப்பொழுதும் நான் யூஸ் பண்ணுறது தான். பாருங்கள், இது ஒன் வீக் ஆகுது நான் க்ளீன் பண்ணி. இந்த ஸ்டேஜில் தான் இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக உப்பு தண்ணி தான் எங்கள் வீட்டில். என்னது தான் நம்ம க்ளீன் பண்ணாலுமே இந்த அளவுக்கு தான் எப்பொழுதுமே உப்பு கரை படிஞ்சு இருக்குது. மாவு மாவாக திட்டு திட்ட அசிங்கமாக தான் இருக்குது. என்ன தான் க்ளீன் பண்ணாலுமே இவங்க பாத்ரூமே க்ளீன் பண்ண மாட்டாங்க போல இருக்குது அப்படின்னு மற்றவங்க சொல்கிற அளவுக்கு இருக்குது. இதை க்ளீன் பண்ணால் நான் வீட்டிலே உள்ள பொருளை வச்சு தான் நான் லிக்விடு நான் தயார் பண்ணியிருக்கேன். அதுக்கு தேவையானது என்னென்னா, நம்ம எப்பொழுதும் கேரட் துருவோம் இல்லையா, ஒரு கேரட் துருவுற ட்ரே இருக்கும் பார்த்தீங்களா, அதை வச்சு தான் நான் துருவிருக்கேன். நம்ம எந்த சோப்பு யூஸ் பண்ணுறீங்களோ அந்த சோப்பு எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த சோப்பை வச்சு இப்படி மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து ரின் பவுடர், அதாவது துணிக்கு சேர்ப்போம் இல்லையா, அந்த பவுட்ரு எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் ரெண்டு ஸ்பூனு பவுட்ரு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா சேர்த்துருக்கேன். இதை நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டு தண்ணி கலந்து நம்ம லைட்டாக கொதிக்க விடணும். கொதிக்க விட்டுட்டு அடுத்தது என்னென்னா ஒரு ஆஃப் லெமன் சேர்த்துக்கோங்க. இது எப்படியாப்பட்ட கரையாக இருந்தாலும் லெமனுங்கிறது வந்து சூப்பராக எடுத்துரும். அதுக்காக தான் லெமன் சேர்த்துக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் லெமன் சேருங்க. சூப்பராக அந்த உப்பு கரையை ஈஸியாக எடுக்கக்கூடிய தன்மை வந்து அந்த லெமனுக்கு இருக்குது. நீங்கள் அதை சேர்த்துட்டு லைட்டாக லோ ஃப்ளேமில் கொதிக்க விடுங்க. லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஃபுல் ஃப்ளேம் வச்சிங்கன்னா பொங்கி ஊற்றிடும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது மாதிரி கிண்டி கிண்டி விடுங்க. நான் வந்து இண்டக்ஷனில் தான் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் வந்து ஸ்டவ்வில் பண்ணுறீங்க அப்படின்னா கம்மியாக உங்களுக்கு மீடியம் தெரியும், அந்த லெவலுக்கு வச்சு நல்லா கொதிக்க விட்டுருங்க. அது கூட நல்லா கொதித்து வரும்போது உப்பு சோப்பு கொஞ்சம் கரைஞ்சிட்ருக்கு. அந்த ஸ்டேஜில் வந்து நான் ஒரு மூடி வந்து லைசால் சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம லைட்டாக இது போல் மிக்ஸ் பண்ணி விட விட நல்லாவே அந்த சோப்பு வந்து நல்லா கரைஞ்சி வந்து ஒரு லிக்யூடு ஃபார்முக்கு வரும். அந்த சோப்பு இருக்கிற தடயமே இருக்காது, அந்தளவுக்கு லிக்யூட் ஆகிடும். இது ரெடியானதை நம்ம என்னென்னா இதில் கொஞ்சமாக எடுத்து நம்ம எங்கெங்கே உப்பு கரையாக இருக்கோ அங்கெல்லாம் அந்த பாத்ரூமில் ஊற்றி விட்டுட்டு லைட்டாக தண்ணி அது மேலே தெளித்து இப்படி நம்ம வந்து ஒரு வார்கோல் வச்சு தான் நான் நல்லா தேய்ச்சி விட்டேன். உங்கள்கிட்ட ப்ரஷ் இருந்தால் வார்கோல் இல்லை ப்ரஷ்ஷு தான் அப்படி இருக்குன்னு அப்படின்னா கூட அதையும் வச்சு நல்லா ப்ரஷ்ஷை வச்சு தேய்ச்சி விட்டுருங்க. ரொம்ப போட்டுக்கிட்டு அழுத்தி தேய்க்கணும் கிடையாது, நான் லைட்டாக தான் தேய்ச்சி விட்றேன் பாருங்கள். சூப்பராகவே எடுத்துடும். லெமன் கலந்துருக்கு இல்லையா, அவ்வளோ ஒரு பளிச்சு பளிச்சுன்னு ஆகிடும். நல்லா வாசமாக இருக்கும் உங்களுக்கு லெமனு. அந்த லைசாலே லெமன் ஃப்ளேவர் தான் நான் சேர்த்துருக்கேன், அதனால் சூப்பராக இருக்கும். நீங்கள் வேறு எதுவும் இதுக்கு நம்ம வந்து வாசனைக்காக பாத்ரூம்க்கு எதுவும் போகணுன்னு அவசியம் கிடையாது. இதை நம்ம ஒரு ஹோல் போட்டு பாட்டிலில் ஊற்றி வச்சு ஒரு ஹோல் போட்டு நம்ம வச்சுட்டாவே சூப்பராக அந்த இடமே வாசனையாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் எப்பொழுதும் பாத்ரூம் போயிட்டு வர்றீங்க அப்படின்னா இந்த ஒரு லிக்விடை நீங்கள் வந்து ஊற்றி விடுங்க, அப்படி ஒரு வாசனையாக இருக்கும். இதுக்காக நீங்கள் வேறு எதுவும் கடையில் போயிட்டு எந்த கெமிக்கல் லிக்விடும் வாங்கணுங்கிற அவசியமே கிடையாது. இது போல் ஒரு பாட்டில் இருக்கும் இல்லையா, நீங்கள் பினாயில் வாங்கின பாட்டிலோ இல்லை வாட்டர் குடிக்கிற பாட்டிலோ ஏதாவது ஒன்று இருக்கும். அதில் இது போல் நீங்கள் வந்து பேலன்ஸை ஊற்றி வச்சுக்கோங்க. இதில் ஒரு ஹோல் போட்டு வச்சிட்டிங்களாவே இதுவே வாசனை கொடுக்கும். அந்த ஹோல் இருக்கு இல்லையா, அதுலேருந்து வாசனை வரும் உங்களுக்கு. அதுவே பாத்ரூம் ஃபுல்லாகவே நல்லா வாசனையாக இருக்கும். இதுக்காக பாத்ரூமில் எதுவும் நீங்கள் கடையில் ஏதாச்சும் பொருள் வாங்கி வாசனைக்காக வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி எதுவும் மாட்டணுங்கிற அவசியமே கிடையாது.
இதை வந்து நம்ம என்ன பண்ணலாம்டா, பாத்ரூம்குள்ளேயுமே நம்ம இதுக்குள்ளே அந்த பீங்காங்குள்ளேயுமே நம்ம ஊற்றி இதை வந்து க்ளீன் பண்ணலாம். இதுக்காக நீங்கள் வெளியில் இந்த பினாயில், ஹார்பிக்கு இதெல்லாம் கூட நீங்கள் வாங்கணும் அவசியமே கிடையாது. நீங்கள் இதை வச்சே நல்லா தேய்ச்சி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து தண்ணி ஊற்றி விட்டிங்கன்னா சூப்பராகவே க்ளீன் ஆகிடும், பளிச்சு பளிச்சுன்னு இருக்கும். இந்த வீடியோவில் உங்களுக்கு பிடிக்கும்னு கண்டிப்பாக நம்புகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்குலாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Okay, bye.